பரலோகம் ஒரு மனிதனோடு கூட இடைப்படுகிற போது, தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிற போது, தேவனுடைய மகிமை நம்மோடு கூட இணைந்து கொள்ளுகிற போது எந்த சூழலையும் தாண்டி நாம் ஜெயிக்க முடியும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சூழல்கள் எதுவாக இருக்கட்டும், வேதம் சொல்லுகிறது, தமஸ்கு வீதியிலே ஆண்டவர் சவுலை சந்திக்கிற போது வாழ்க்கையில் அவன் ஓடிக்கொண்டிருந்த ஓட்டம் வேறு, அவனுடைய தன்மை வேறு, குணாதிசயம் வேறு, அவன் நடப்பித்துக் கொண்டிருந்த காரியங்கள் வேறு. ஆனால் தமஸ்கு வீதியிலே சடுதியிலே வானத்திலிருந்து தேவனுடைய வல்லமை அவனை சந்தித்ததற்கு பிறகு அவன் வாழ்க்கையில ஒரு பிரேக் த்ரூ உருவாகிறது, மாற்றங்கள் உருவாகிறது. அநேக ஆயிரங்களுக்கு அவன் ஆசீர்வாதம் உள்ளவனாய் மாறி போகிறான். மாற்றங்கள் வேண்டுமானால் வேதம் என்ன எதிர்பார்க்குன்னு சொன்னா, யோவான் 15:7 சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நல்ல கனி கொடுக்கிற வாழ்க்கை இருக்கும்.